சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ கடந்து வந்த பாதைகள் கரடு முரடாக இருக்கலாம். ஆனால் நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியால் மலர்கள் தூவப்பட்டு பாதையில் நீ நடக்கப் போகிறாய். உன் ஒவ்வொரு கணமும் இன்ப அதிர்ச்சியாகத்தான் உனக்கு இருக்கும். அப்படிப்பட்ட செய்தியை தான் நீ இப்பொழுது கேட்கப் போகிறாய். என்னை விட்டு போய்விட்டதே என்று வருத்தத்தில் இருக்கும் உனக்கு அதை உன்னிடத்தில் தேடி வரச் செய்யப் போகிறேன். இனிப்பான செய்திகள் உன் செவிகளில் விழும்படி நான் பல காரியங்களை செய்ய காத்திருக்கிறேன். தேவைகள் நிறைந்த இந்த உலகத்தில் உனக்கு குறைகள் என்ற வார்த்தையே இல்லாமல் எல்லாம் உனக்கு நிறைவாக கொடுக்கப் போகிறேன். நிறைவான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உனக்குள் எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ள இனி உன் அருகிலேயே நான் இருக்கப் போகிறேன். நினைத்த வாழ்க்கையை கொடுத்து அதில் இருக்கும் சிக்கல்களை எல்லாம் நீக்கி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கையை கொடுத்து அந்த வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கொடுத்து உன்னை சிரித்து சிரித்த முகத்தோடு பார்க்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். என்னுடன் இருப்பவர்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நானோ ஏதாவது ஒரு குறையோடு தான் வாழ்ந்து வருகிறேன். இந்த நிலை எனக்கு எப்பொழுது மாறும் என்று எத்தனை நாள் நீ வேதனைப்பட்டாய். இன்று இந்த நிலை உனக்கு மாறப்போகிறது. யாராவது ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று உன் ஆசையை உன் மனதிற்குள் பூட்டி வைத்தாய் அல்லவா? உன் ஆசையை நான் வெளியே கொண்டு வரப்போகிறேன். நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா நான் ஒப்புதல் கொடுத்து விட்டேன். நீ நினைத்தபடி வாழலாம். நீ நினைத்த வாழ்க்கையை வாழலாம். நீ நினைத்த துணையோடு உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கலாம். அதிலும் எந்த பிரச்சனை வராமல் நான் பாதுகாத்து கொடுப்பேன். உன் சாயப்பா இருக்கும் பொழுது எந்த குறையும் உனக்கு வராது. நிறைவான வாழ்க்கையை பெற்று நிறைந்த மனதோடு நிறைந்த மகிழ்ச்சியோடு நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். பதினாறு செல்வ வளங்களை பெற்று பேரும் புகழுமாக பெருவாழ்வு நீ வாழப்போகிறாய். உன்னை பார்த்து இது போல வாழ்க்கை அமையவில்லையே என்று நினைக்கும் அளவு இந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இவளெல்லாம் எங்கே வாழப்போகிறாள் என்று சொன்னவர்கள் முன் சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய். நிம்மதியாக குழந்தையே, இது போதுமா? உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் உன் சாயப்பாவிடம் கேள். அது சரியாக சிறியதாக இருந்தாலும் சரியாக நான் அதை பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை, உனக்காக உன் சாயப்பா செய்ய காத்திருக்கிறேன். நிறைவுகளோடு இருக்க வேண்டும், எனக்கு அதுவே போதும். எப்பொழுதும் நீ கண்ணீரோடு நிற்கக்கூடாது, அது என்னால் பார்க்க முடியாது. என் குழந்தை எப்பொழுதும் என்னை பார்க்க வரும்பொழுது சிரித்த முகத்தோடு வந்து, சாயப்பா எனக்கு அதை தந்து விட்டீர்கள் நன்றி, எனக்கு இதை தந்து விட்டீர்கள் நன்றி, குறைவில்லாமல் வாழ்கிறேன் என்று சிரித்த முகத்தோடு நீ எப்பொழுது சொல்கின்றாயோ அதுவரை நான் ஓய மாட்டேன். உன்னோடு இருந்து கொண்டு எல்லா நல்லதுகளையும் உனக்காக செய்து கொண்டு உன்னை வளம் பெற வாழ வைக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.